இதுல என்ன வச்சிருக்கீங்க?
இது வந்து கிறிஸ்டல் லெஹங்கா. இது வந்து இதோட ப்ரைஸ் வந்து இருபதாயிரம்.
வணக்கம்.
ஓகே, இந்த உடுப்புக்கு என்ன பேர்?
இது வந்து ஃப்ராக் கொண்டு ஸ்டோன் ஒர்க் பண்ண ஃப்ராக்.
ஆஹா, ஓகே, இது என்ன விலை போகுது?
நார்மல் ஃப்ராக் ரெண்டாயிரத்தி.
எல்லாம் கல் ஒட்டுறது. அதில் ஒரு வயசு பிள்ளைகளுக்கு ஷோர்ட்ஸும் டிஷர்ட்டும் அப்படியே அஞ்சு செட் அப்படியே பேக் பண்ணி ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு கொடுப்போம்.
ஓகே, இது என்ன
இது வந்து கார்மெண்ட்ஸ், இந்த கார்மெண்ட்ஸ் போகிற பிள்ளைகள் கூடுதலாக இதான் ஆர்டர் பண்ணி எடுக்கிறாங்க. இது வந்து டொப்பும் பிளாஸாவும்.
என்ன வச்சிருக்கீங்க? ஆஹா, தங்க வணக்கம்.
இது வந்து இந்த டியூஷன் பிள்ளைகளுக்குரிய ஆர்டர்ஸ்.
ஓகே, இதுல என்ன வச்சிருக்கீங்க?
இது வந்து எல்லா கலர்லையுமே.
பேபி ஃப்ராக் வச்சிருக்கிறோம்.
ஆஹா,
வேணுன்ற கலரில் வேணுன்ற டிசைனில் தைச்சி தருவோம்.
வணக்கம் முருகலே, இன்றைக்கி நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் kilinochchi santhapuram பகுதியில் நின்று கொண்டிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீட்டில் ஒரு மினி கார்மெண்ட்டே செய்து கொண்டிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வேண்டிய டிசைன்ஸில் நீங்கள் விரும்பிய உடைகளை நீங்கள் கூறுவீங்களா இருந்தால் உடனே அதை மலிவான விலையில் தச்சு உங்களுக்கு எங்கே இருக்கீங்களோ அங்கே அனுப்பி வைக்கக்கூடிய அளவில் ஒரு வேலை திட்டம் நடக்குது. அந்த இடத்தை தான் அறிமுகப்படுத்த போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் உள்ளே வந்துட்டோம். இதுதான் அந்த ஷாப். வாவ், உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க. ஓகே, இங்கே வேலை செய்கிறவங்கள ஒரு காரியமாக தங்கச்சி வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், என்ன பேர் உங்களுக்கு?
சசிந்தினி.
சசிந்தினி. உங்களுக்கு என்ன பேர்?
இதுஷா.
விதுஷா. என்ன தைச்சிட்டீங்களா? தைச்சு கொண்டிருக்கிறீங்களா? ஓகே. அக்கா வணக்கம். உங்களுக்கு என்ன பேர்?
நந்தினி.
என்ன தைச்சு முடிச்சிட்டீங்களா? ஆ, வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேர் உங்களுக்கு?
எனக்கு மது.
ஓகே, என்ன தைச்சு கொண்டிருக்கிறீங்க?
நான் வந்து ஒரு நைட் ஷூட் ஒன்று சின்ன பிள்ளை ஒரு ஆளுக்கு அஞ்சு வயசுக்கு உட்பட்ட ஆட்களுக்கு போடக்கூடிய மாதிரி ஒரு நைட் ஷூட் ஒன்று ரெடி பண்ணியிருக்கிறேன்.
ஆ, ஓகே. இப்போ நாங்கள் மிக முக்கியமான ஒரு ஆளை சந்திக்க போகிறோம். வந்து இந்த கடையின் ஓனர். இந்தாங்க, இதை வச்சுக்கொள்ளுங்க. ஓகே, வணக்கம் மேடம்.
வணக்கம்.
வணக்கம். சொல்லுங்கள், உங்களோட கடைக்கு என்ன பேர்?
S A tailoring,
S A tailoring. Okay, எவ்வளோ காலமாக செய்து கொண்டிருக்கிறீங்க?
பதிமூன்று வருஷம்.
முதல்ல உங்களோட பேர் என்ன?
ஜெயசூர்யா ஜோசுதா சுதா.
ஜோஸ். ஓகே, சரி. kilinochchi மாவட்டத்தில் நான் நினைக்கிறேன் ஒரு வீட்டுக்குள்ளே இப்படி ஒரு ஒரு தொழிற்சாலையாக செய்திருந்தால் நான் இந்த இடத்த தான் நான் பார்க்குறேன் இப்படி. ஓகே, உங்களோட கடையில் என்னென்ன விஷயங்களை வந்து, அதாவது என்னென்ன ஆடைகள் வந்து தைச்சு கொண்டிருக்கிறீங்க?
கூடுதலாக வெட்டிங் ஃப்ராக் லெஹங்கா.
ஓகே, அப்போ இதெல்லாம் வந்து காட்டுறீங்க நாங்கள். ஓகே, இது வெட்டிங் ஷூட்டுன்னு சொன்னீங்கன்னா லெகங்கா.
இது வந்து லெஹங்கா. இது நாங்கள் ஒரு ப்ரீ பர்த்டேக்கு அடிச்சிருக்கிறோம்.
ம்
இது வந்து இந்த கிறிஸ்கட் கல், ஃபுல்லாகவே கல் தான்.
ஆ, இதுகளை பயன்படுத்திருக்கீங்க.
ஃபுல்லாகவே கல் கல் நெட்டில் அடிச்சிருக்கிறோம்.
ஓகே. ம்,
இது வந்து பதினையாயிரத்தி அஞ்சூறுரூவா இந்த விலை.
பதினாயிரத்தி அஞ்சூறு ரூபாய் தண்ட விலை.
ம் ம்
ஓகே, இப்போ இப்போ சாதாரணமாக இதை கடையில் போய் எடுக்கிறதுண்டா என்ன விலை வரும்?
கடையில் எடுக்கிறேன்டா இருபத்தையாயிரம் ரூபா அப்படி வரும்.
ஆ, அப்படி.
ஏன்னா இந்த கல் நெட் வந்து விலை கூட.
ஆ, உங்களுக்கு ஆர்டர் பண்ணுனா தான் எப்படி செய்து கொடுப்பீங்க?
ஆர்டர் பண்ணினா நாங்கள் இதை அடித்து கொடுப்போம்.
ஓகே, வேறு?
சரிங்க.
இதில் இது வந்து நாங்கள் சாரி சாரியில் முடுப்பாவோட சட்டை அடிச்சிருக்கிறோம்.
ஆஹா. ஆ, சாரியில் ஓகே.
ஆ இப்போ ஒரு சாரி ஒரு சாரியில் வந்து இப்படி ஒரு இதுவும் ஒரு இன்னும் ஒரு அஞ்சு வயசு ஆளுக்கும் இதே மாதிரி அடிக்கலாம்.
ஆ, இது புது டிசைன் இது. ஆஹா, ஓகே.
இதெல்லாம் ஆர்டர்ஸுக்கு தான் தைச்சிருக்கிறேன்.
ஆ, ஓடுஸ்க்கு ஓகே.
இந்த
இது என்ன என்ன விலை போகுது இது?
இது வந்து சாரி விலையை பொறுத்து தான் இதன் விலை மதிப்பிடலாம்.
ஆ, சாரின்ற ஆ சாரின்ற விலை. அடுத்தது தையல் கூலி.
தையல் கூலி அப்படி.
ஓகே ஓகே. ஆ, மற்றது இது?
இது வந்து இதுவும் அந்த கிறிஸ்கட்கள் அந்த அந்த அதோண்ட மெட்டீரியல் தான்.
ஆ, இது ஓகே. ஆ ஆஹா.
ஆனால் இது வந்து வீதி கூட.
ஆ
இது வந்து அது அது வீதி குறைவு, இது வீதி, இது சரியான வீதி.
ஆ ஆடா, இப்படி வருமாண்ணே?
ம்
ஓகே. இதுக்கு என்ன லெகங்கா? இது பேரும் லெகங்கா.
இது லெஹங்கா, இதுவும் லெஹங்கா தான்.
ஆ, ஓகே. ஆ, இது என்ன விலை போகுது?
இது வந்து இருபதனாயிரம் ரூபா.
இருபதாயிரம். ஓகே. ஆ,
இது வந்து எங்கள்கிட்ட இவ்வளோ கலர்
எல்லாம் டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்கிறீங்க.
ம் மெட்டீரியல்ஸ் இங்கே இருக்குது.
ஆ, இதுக்குரிய மெட்டீரியல்ஸ் இங்கே வச்சுருக்கிறீங்க. ஆ, உங்களுக்கு தேவையானதை.
இது இது வந்து வேறு நெட், இது வந்து கண்ணாடி, இது கல்லில் கண்ணாடி.
ஆ, ஓகே.
இது வந்து ரேட் குறைவு.
ம் ம்
இப்போ லெஹங்கா அடிக்கிறேன்னா பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் வரும்.
அடதான். ஆ,
பிளெயின் நெட்டுகளும் இருக்குது.
அப்போ எல்லாம் உங்கள்கிட்ட இருக்குது. இப்போ இங்கே வந்து இந்த மெட்டீரியல் செலக்ட் பண்ணி கொடுத்தா நீங்கள் செய்து கொடுப்பீங்க.
ஆ செய்து கொடுப்போம்.
ஓகே. இப்போ இந்த மாதிரி ஒரு ஆர்டர் வந்தால் எத்தனை நாளில் நீங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது?
மூன்று நாளில் கொடுப்போம்.
மூணு நாளில் கொடுத்துடலாம். ஓகே.
மற்ற வேறு மாடல்களும் இருக்குது.
ம்
நார்மல் உடுப்பும் இருக்குது.
ம்
இது ஆ
ஓகே
இது வந்து ஃபுல்லாக மேலே நாங்கள் ஸ்டோன் ஒர்க் கொடுத்து கீழே ஃபுல்லாக ஃபேடாக வந்து நெட்டில் செய்திருக்கிறோம். உள்ளுக்கு லைனிங்கும் கொடுத்துருக்குறோம். ப்ரைஸ் வந்து எண்ணாயிரத்தி அஞ்சூறுரூவா. இதில் ஃபுல்லாக மேலே ஸ்டோன் இல்லாமல் ஃபுல்லாகவே ஸ்டோனில் வேணுமென்றாலும் இதே கலர்லேயே வந்து ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்காக லெஹங்காவும் எடுத்துக்கொள்ளலாம், ஃப்ரொக்காகவும் வந்து எடுத்துக்கொள்ள இயலும்.
ஓகே.
இந்த இந்த கலரும் இருக்குது. இதுவும் அதே ப்ரைஸ் தானே, எண்ணாயிரத்து அஞ்சூறுரூவா. இது நீங்கள் லெஹங்காவாக வேணுமெண்டா நாங்கள் ஷோலும் அடித்து கொடுப்போம்.
ஆ,
மற்ற நிறைய இருக்குது எங்கள்கிட்ட.
இதெல்லாம் என்ன ஆர்டருக்கு வந்ததா இல்லாட்டி தச்சு வச்சுருக்கீங்க?
இது ஆர்டர்ஸுக்கு அடிச்சிருக்கிறோம்.
அதுதான் என்ன கடை கடைக்கா இல்லாட்டி தனியாக?
இல்லை இல்லை, ஆக்கு இப்போ தனி.
ஆர்டரா?
ஆ கடைக்கும் நாங்கள் அடித்து கொடுக்குறோம். நாங்கள் கடைக்கு கேட்டால் அடித்து கொடுப்போம்.
கடைக்கா அடிச்சு கொடுக்குறீங்க.
இது
ரெட்டில் சின்ன ஒன்று தந்தேன்ல, இதையும் காட்டுவோம் உடனே.
எங்கே?
இது பிளெயின் நெட் இப்படியும் அடித்து கொடுப்போம்.
ஆ, ஃபேமிலியாக கேட்டாங்கன்னா
ஃபேமிலியாக அடிக்கலாம்.
ஃபேமிலிக்கு வந்து எடுக்கலாம். இப்போ பர்த்டே ஷூட் அப்படி என்றால் எடுக்கலாம்.
அதுதானே.
மற்றது வெட்டிங் அதுகளுக்குண்டா நாங்கள் இப்போ ஒயிட் ஃப்ராக், ஃப்ளவர் கேர்ள் உடுப்பு அதை அப்படியே அடித்து கொடுப்போம்.
அதுதான். அப்படியே இந்த அடிச்சது வாடகை கொடுக்குறது அந்த அந்த வாடகைக்கு கொடுக்குறீங்களா?
ஓ ஓ வாடகைக்கு கொடுப்போம். ஓ அந்த அந்த லெஹங்கா வாடகைக்கு கொடுப்போம்.
இந்த லெஹங்கா எல்லாம் வாடகைக்கு தான் வச்சுருக்கிறோம்.
அது இதெல்லாம் வாடகைக்கு தான்.
இது வாடகைக்கு இருக்குது. இது வாடகைக்கு, அது அது ஓர்டருக்கு அடிச்சிருக்கிறோம்.
சரி சரி சரி. இப்போ இது வாடகை கண்டா எவ்வளோ ஒரு ஒரு தேவைக்கு பயன்படுத்துவாங்களோ வச்சுருக்கிறீங்க?
இது வந்து ஒரு பர்த்டே ஆர்டருக்கு வந்தது, ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு. இது ரெண்டு பேரும் பர்த்டே கேர்ள்ஸ், ட்வின்ஸ் பேபி.
அது
இது வந்து அவையோட அம்மாவுக்கு ஆர்டருக்கு வந்திருக்கு. மூண்டும் சேர்த்து வந்து பதினையாயிரம் ரூபா.
ஆ, இது மூன்று பதினைந்து.
பதினையாயிரம் ரூபா.
ஓகே. அப்போ இதென்ன இந்த இதில் பயன்படுத்துகிற மெட்டீரியல்ஸ் அப்படி?
இது வந்து ஃபுல்லாகவே நெட்டில் ஸ்டோன் ஒர்க் இருக்குது, ஸ்டோன் அண்ட் த்ரெட் ஒர்க் இருக்குது.
ஆஹா. ம்
இது வந்து மேலே ஃபுல்லாகவே த்ரெட் ஸ்டோன் ஒர்க்கை கொடுத்துட்டு கீழே வந்து இடைக்கு இடைக்குள்ள அட்டாச் பண்ணியிருக்கிறோம்.
ம்
இது வந்து ஃபுல்லாகவே அவைகளுக்கு ஸ்டோன் ஒர்க்லேயே வந்து ஃபுல்லாக பர்த்டே பேபிஸுக்கு செய்திருக்கிறோம்.
ம் ஓகே. இது
இது வந்து ஃபுல்லாகவே பிளேன் நெட். இது வந்து இந்த சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கு. இதுக்கு ஷோலும் இருக்குது.
அட ஆ
ஷோலும் சைடில் போனால் நல்ல வீதியாக இருக்குது.
பர்த்டே ஓகே தானே?
இது அப்படி ஒரு பர்த்டே கேர்ள் ஃபுல்லாக போடலாம்.
ஓகே. இப்போ இது என்ன விலை போகுது?
இது பதினோராயிரம் ரூபா.
பதினோராயிரம். சரி, ஓகே. அடுத்து வேறு என்ன ஐட்டம் வச்சுருக்கிறீங்க?
இது வந்து பேக்கி ஜீன்ஸுக்கு போடுறதுக்காக ரெடி பண்ணியிருக்கிறோம்.
ஆஹா.
ஜூனி பிள்ளைகள் டியூஷன் போகிறாக்கள் வந்து இப்படியான உடுப்பு வந்து எங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணுவாங்க.
ஓ, இதுதான் கூடுதலாக விரும்புகிறேன்.
நாங்கள் வந்து லினன் துணியிலேயே வந்து ஜீன்ஸும் செய்து கொடுக்குறோம். அதுக்கு வந்து மேலே ஏற்ற மாதிரியான ஒரு டாப் டிசைன் வந்து தைச்சிருக்கிறோம்.
ஆ
இந்த உள்ளுக்கு வந்து இப்படி டிஷர்ட் மாதிரி இது டைட்டாக போட்டு மேலே கோட்
டிஷர்ட் மாடல் மேலே வந்து கோட்.
ஆ Code model.
போட்டு இது கட்டுறோம்.
Okay okay. இது என்ன விலை? ம் ஓகே ஓகே.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
இப்போ வேறு என்ன ஐட்டம் வச்சுருக்கிறீங்க?
இது வந்து நாங்கள் கண்டியன் சாரி செய்கிறோம் செய்திருக்கிறோம். நோத்தில் வந்து நாங்கள் மட்டும்தான் இது டிசைன் பண்ணி கொடுக்குறோம். இதில் வந்து இருபதுக்கு மேற்பட்ட அந்த கலர்ஸ் இருக்குது. எந்த கலர் கேட்டாலுமே நாங்கள் டிசைன் பண்ணி ஒரு த்ரீ டேஸில் வந்து டெலிவரி பண்ணலாம்.
ஓகே. அப்போ இது என்ன விலை போகுது?
இது பத்தாயிரம் ரூபா.
பத்தாயிரம் ரூபாய். ஓகே. ஆ
இந்த முத்து லேஸ் எல்லாம் கொடுத்துருக்குறோம்.
ஆ இதெல்லாம் உங்களோட ஒர்க் தானே?
எல்லாமே எங்களோட.
கரெக்டா?
இது வந்து இந்த முன்னுக்கு வர அந்த பிளிட்ஸுக்குள்ளே இந்த இப்படி முன்னுக்கு வேறு மேலே பிளிட்ஸ், அதுக்கு இந்த இது வரும். இந்த பிளிட்ஸ் வந்து இப்படி வரும்.
வந்து சாரியில் முன்னால் செருகிற பக்கத்துக்கு இந்த டிசைனும் மேலே வந்து பிளெயினாக வந்து thread work sorry stone work வந்து கொடுத்துருக்கோம். பண்ணணும். இது கீழே வந்து சாரியில் ப்ளீட் பக்கம் வரும். இது வந்து மேலே இந்த ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்குறோம். மேலே வந்து சாரி போடுற பக்கம்.
எது இதா?
இது இது ஒரு பெரிய ஆளுக்கும் சின்ன ஆளுக்கும்.
ஒரு சாரியில் பெரிய ஒரு ஆளுக்கும் சின்ன ஒரு ஆளுக்கும்
ம் ஆ சின்ன பிள்ளைக்கு. ஓகே. தாங்க, அது ஒரு கப்படிங்க பார்ப்போம். ஆ, இது அம்மாவுக்கு, இது பிள்ளைக்கு. அந்த அந்த மாடல் அடிச்சிருக்கீங்க இல்லை? இது ஆர்டருக்கு வந்ததா?
இது ஷோலோ, இது ஷோல் மாடல். அப்படி ஷோல் போட்டு
ஆ, இப்போ காட்டுங்க இது இருக்கா?
இதை பிடிச்சி கொண்டே நிற்கிறாள் கருப்பு.
முன்னால் வந்து ஹிப் பெல்ட் மாதிரி வரும்.
அட ஆ ஆ இப்போ ஒரு அந்த புது மாடல் ஒன்று வந்திருக்கா? சரி சரி,
இது இப்படி கட்டுறோம்.
இப்படி வந்து ஹிப் பெல்ட்டாக வரும்.
அது சரி சரி. ஆ ஓகே ஓகே.
பின்னால் வந்து ஷோல் இருக்கும். இப்படி
அதை அப்படியே எடுத்துட்டு அப்புறம் அப்படியே ஒண்டா காட்டுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ப்ளவுஸுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க் கொடுக்குறோம்.
ம் ம் ம்
பின்னால் ஃபுல்லாகவே ஓப்பன் வச்சு பட்டன் வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
அதே மாதிரி வந்து ஸ்கர்ட் ஃபுல்லாக ஃபேடாக ஸ்கர்ட்டாக செய்கிறோம்.
ஃபுல் ஸ்கர்ட்.
ம்
ஒரு சாரிலே ஒர்க் பண்ணினது இது.
ம்
அது வந்து பெரிய ஒரு ஆளுக்கும் இது சின்ன ஒரு ஆளுக்கும் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம், டிசைன் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே. ஆ இங்கால ஒரு இது வண்ணத்தை வச்சு ஆ
ம் இது பின்பக்கம். ரைட்.
சரி. இதில் எல்லா கலர்ஸும் இருக்குது.
இதில் இதில் எல்லா கலர்ஸும் இருக்குது.
ஆ சரி, நல்லா இருக்குது இந்த கலர்.
ரெட் இருக்குது. இப்போ இதில் பெரிய ஆக்கள் பெரிய அப்போ அம்மாவுக்கும் தச்சு பிள்ளைக்கும் தச்சு வச்சுருக்கிறோம். அப்படி ஒரு சாரியில் ரெண்டு பேருக்கும் தைக்கலாம், அம்மாவுக்கும் தச்சு பிள்ளைக்கும் தைக்கலாம்.
ஆ ஓகே, எடு. ஆ
ம் இது வந்து சாரியில் தான் கவுன் அடிச்சிருக்கிறோம்.
சரி. இது என்ன?
இது வந்து கார்மெண்ட்ஸ், இந்த கார்மெண்ட்ஸ் போகிற பிள்ளைகள் கூடுதலாக இதான் ஆர்டர் பண்ணி எடுக்கிறாங்க.
ஆஹா,
இது வந்து ஜோர்ஜெட் துணியில் சிஃபோனில் அடிச்சிருக்கிறோம். இது வந்து டபுள் அடுக்கு அடுக்கு.
அடடா. ஓகே.
இது வந்து நாங்கள் எங்கள்கிட்ட எல்லா சைஸுமே இருக்குது.
ஆ
இதுன்ற விலை வந்து ஆயிரத்தி இருநூற்றம்பது ரூபா.
ஆ ஓகே. அப்படின்னா இதுக்கு அந்த ப்ளவுஸும் பரவாயில்ல.
மற்ற அதில் ப்ளவுஸ்க்கு ஆர்டர் பண்ணினா தைச்சி கொடுப்போம்.
ஆ ஓகே.
டிஷர்ட் தானே போடுறது.
ஆ டிஷர்ட் தானே போடுறேன். ஓகே ஓகே.
இது இந்த பிளிட்ஸ், இதுவும் அதே விலை தான், ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா.
ஆ
எத்தனை வேணுமென்றாலும் நாங்கள் ஆர்டர் பண்ணினா அடிச்சு கொடுப்போம்.
ஆயிரத்தி இரநூத்தி. சரி. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய மெட்டீரியல்ஸ் இருக்கிறத பார்க்கலாம்.
இந்த இதில் கலர் காட்டி விட்டீங்கன்னா சரி.
பாருங்கள், எல்லா வகையான மெட்டீரியல்ஸும் இருக்குது. ஓகே, வேறு என்ன ஐட்டம்ஸ் வச்சுருக்கீங்க?
இது வந்து டொப் அப்படி இந்த சல்வார் மாடல்.
ஆஹா.
இது இந்த ஜோர்ஜெட் துணியில் தான் அடிச்சிருக்கிறோம். இது வந்து சல்வார். இந்த சைட்டில் வந்து இந்த டொப்புக்கு ஓப்பன் இருக்குது. என்ன சைட்டில் ஓப்பன் இருக்குது.
ஆ
இது வந்து பிளாஸா அந்த கீழுக்கு போடுறதுக்கு கால்
ஓகே. ஆ இது என்ன விலை போகுது?
கீழே நாங்கள் இது வந்து நாலாயிரத்தி எண்ணூற்றம்பது ரூபா. ஷோலுக்கெல்லாம் சுற்றி என்ன ஷோல், நல்ல பெரிய ஷோல்,
ஆ ஓ என்ன ம் சரி.
லேஸ் எல்லாம் வச்சிருக்கு.
இது வேண்டிய கலர் எடுத்துக்கொள்ளலாம்.
இதில் அந்த அதுக்கு இருக்குது, அந்த அதில் இருக்கிற அவ்வளோ கலர்ஸும் இந்த மாடலுக்குரிய கலர்ஸ். இந்த இதில் உள்ள இவ்வளோ கலர்ஸும் இந்த இந்த மெட்டீரியல் இந்த மெட்டீரியல் ஃபுல்லாகவே இந்த மாடல் இந்த மாடல் நாங்கள் உங்களுக்கு அவங்களுக்கு அடித்து கொடுப்போம்.
ஆ இந்த இந்த மெட்டீரியல்ஸ் ஓகே. ஆ அடித்து கொடுப்பீங்க. ஓகே ஓகே.
ஆர்டர்ஸ் வந்தால்.
வேறு என்ன விஷயங்கள் வச்சு?
வேறு வந்து இது வந்து இந்த டியூஷன் போகிற பிள்ளைகளுக்கு அப்படியே டொப்பும்
ம்
டொப்பும் காலும்.
ஓகே. இதுலேயும் வேண்டிய கலர் இருக்குது, எல்லாம் வச்சுருக்கிறீங்க.
இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. அந்த அதில் உள்ள அவ்வளோ கலர்ஸும் இருக்குதுன்னு பார்ப்போம் வாங்க கலர்ஸ்.
ம்
ஆ இந்த இவ்வளோ கலர்ஸும் இந்த டொப்பு கால் டொப் கால் அடித்து கொடுக்கலாம்.
ஆ இந்த இதுக்குரியது.
இது வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா தான் இந்த ப்ரைஸ் டொப்புக்கும் காலுக்கும்.
ஆ ஃபுல் செட் அப்படி
மெட்டீரியல் நாங்கள் தையல் காசு எல்லாம் சேர்த்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா ஒரு செட்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபா. ஓகே. அப்போ டியூஷன் பிள்ளைக்கு ஒரு நல்ல இதாக இருக்கும் என்ன?
டியூஷன் பிள்ளைகள் இப்போ எத்தனை செட் வேணுமென்றாலும் சரி, அப்படி அதே கலரில் ஒரே அளவில் அடித்து கொடுப்போம்.
ம் ஓகே. இதில் என்ன வச்சுருக்கீங்க?
இது வந்து நைட் சூட்.
ஆஹா.
இப்போ நாங்கள் இது வந்து ஒரு அஞ்சு வயசு பிள்ளைக்குரிய தான் அடிச்சிருக்கிறோம்.
ம்
இது பெரிய ஆக்களுக்கு நாங்கள் கேர்ள்ஸ் பாய்ஸ் வந்து பெரிய பாய்ஸ் இல்லை கேர்ள்ஸுக்கு பெரிய ஆக்களுக்கும் தைச்சி கொடுப்போம்.
ஓகே.
இப்போ சின்ன குழந்தை பிள்ளைகளுக்கு இப்போ இதில் இப்போ கிளினிக் கொண்டு போகிற ஆக்களுக்கு இப்போ ஒரு வயசு பிள்ளைகளுக்கு ஷோர்ட்ஸும் டிஷர்ட்டும் அப்படியே அஞ்சு செட் அப்படியே பேக் பண்ணி ஆயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு கொடுப்போம்.
ம் கொடுப்பேன். ஓகே ஓகே. வேறு?
வேறு இது வந்து நார்மல் கவுன் உண்டு, ஃபுல்லாக நெட்.
ஆஹா.
இந்த நெட்டில் ஓ இது வந்து ஷல்வாராகவும் போடலாம், பட்டர் கலர் ஜீன்ஸ் அப்படி போடலாம்.
ஆ இதெல்லாம் ஃபுல்லாக நெட். ஆ ஆ
இந்த இது வந்து முன்னுக்கு இந்த இப்படி உயர்ந்த மாதிரி, இந்த முன்னுக்கு இப்படி உயர்ந்து இப்படி ஒரு மாடல் ஃபுல்லாகவே நெட்.
ஆ ஓகே. இதுண்ட விலை இதுண்ட விலை
இதில் எங்கள்கிட்ட ஒயிட், இது வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
ம் ம் ஓகே.
ஒயிட் கலரும் இருக்குது.
அப்படி வேறு என்ன விஷயம்?
வேறு வந்து இது வந்து சல்வார் ஃபுல்லாக இருக்கும், கவுனாகவும் போடலாம்.
ம்
ஃபுல் சல்வார் வந்து ஜோர்ஜெட் அதில் தான் அடிச்சிருக்கிறோம். இந்த பட்டு துணி வந்து ஒரு பார்டர் பார்டர் கொடுத்து அடிச்சிருக்கிறோம்.
ஆ நடுவில் ஒரு பட்டு துணி வச்சுருக்கீங்க. ஆ
இது வந்து ஷோலுக்கும் அந்த சைட்டுக்கு வந்து அந்த பார்டர் கொடுத்துருக்கோம்.
ஸோ
இந்த
ம்
ஃபுல்லாக இதில் வந்து இது வந்து நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா.
விலை ம் ஆ வேண்டிய கலரை பெற்றுக்கொள்ளலாம்.
ஆனால் இதில் எல்லா கலர்ஸும் இருக்குது. அது கேட்குற கலர்ஸ் நாங்கள் தைச்சி கொடுப்போம்.
ஓகே.
மெரூன், ஒயிட் எல்லா கலருமே இருக்குது, எல்லா கலருமே இருக்குது.
ம் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அடுத்து பேபி ஐட்டம்ஸ் பார்க்க போகிறோம். ஓகே.
இப்போ இதில் வந்து நாங்கள் இப்போ நார்மல் ரேட்டுக்கு தான் அடிச்சிருக்கிறோம்.
ஆஹா.
இப்போ இதை வந்து ஒரு ஆயிரத்தி எண்ணூறுரூவா, ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா அப்படியான விலைக்கு.
ஆ ம்
ஆனால் இந்த இப்போ ஆர்டர்ஸ் தந்தாங்கன்னா நல்ல விலை கூடின பெரிய ஃப்ராக்குகளும் அடித்து கொடுக்குறோம் நாங்கள்.
ஆ ஓகே ஓகே. ஆ அப்படி எதுவும் ஏற்கனவே செய்துக்கிறீங்களா?
அது வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறது இல்லை. ஓ ஓ டெய்லி செய்கிறாங்க.
ஆ
நீ இன்றைக்கு மார்னிங் கூட ரெண்டு பர்த்டே ஃப்ராக் அடித்து கொடுத்துனாங்க.
அடுத்த ஆ
இப்போ என்னென்னா அது வந்து ஸ்டோர் பண்ணி இப்படி தைச்சிட்டு வைக்கல, இது நார்மல் விலை.
வைக்கல அது.
இப்போ அவசரத்துக்கு வார ஆக்கள் இது ரெண்டாயிரத்தி அஞ்சூறு மூவாயிரம் ரூபாய்க்குள்ளே எடுக்கிற ஆக்களுக்கு இது நாங்கள் இது தைச்சி வச்சுருக்கோம்.
ஓகே. ம் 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 ம்
இதெல்லாம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஓகே.
பாவாடை சட்டை ஒன்று தைக்க போகிறேன் சாமத்தியை விட்டு பிள்ளை ஒன்றுக்கு.
ஆஹா. ம் ம் ஆ இது அளவு அடுத்த ஆ இந்த அளவில்.
ஓகே, இதான் அளவு, இதான அளவு தைக்க போகிறேன்.
ஓகே.
என்னென்னா இது வந்து ரெண்டுமே சாரி இல்லை, இது தனியாக கடையில் விற்கிற துணி எடுத்து ரெண்டையும் ஜாயின் பண்ணி தை.
ம்.
எல்லாம் சும்மா கல் ஒட்டுறது அதுகள் தானே.
உண்மையிலேக்கா இப்போ இது வந்து எவ்வளோ காலமாக இதை செய்து கொண்டிருக்கிறீங்க?
நாங்கள் பன்னெண்டு வருஷமாக செய்து கொண்டிருக்கோம்.
பன்னெண்டு வயசா வருஷமாக செய்கிறீங்க. உண்மையிலே எப்படி உங்களுக்கு இந்த ஐடியா தோணுது?
தொழில் இல்லை என்று கேட்க எனக்கு சின்னதுலேருந்தே தைக்கணுமென்ற ஒரு ஆர்வம் இருந்தது.
ம்
அப்போ முதல் முதல்ல ஒரு மெஷின் எடுத்து நான் தனியாக தைக்க ஆரம்பித்தேன்.
ம்
பிறகு நான் இருபத்தொன்பது பிள்ளைகளை எடுத்து பழக்கினேன். நான் தைய பழக்கினதில் என்னோட சேர்ந்து இப்போ ஒரு ஆறு பிள்ளைகள் என்னோடய சேர்ந்து இப்போ மூணு நாலு வருஷமாக அவ என்னோடய சேர்ந்து தைக்கினோம். அதுக்கு முதலும் பிள்ளைகள் தைச்சி தைச்சி தனியாக தனியாகவே கடைகளை போட்டு வெளியில் இப்போ மறிவண்ணி போன இடங்களில் அப்படி இருக்கணும்.
ம் அதுதான்.
அப்படித்தான் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஓகே ஓகேக்கா. மற்றது உங்களோட இப்போ இந்த தொழிலில் எப்படி சக்ஸஸ் அடைஞ்சிருக்கீங்க?
எங்களுடைய கஸ்டமருக்கு வந்து சொல்கிற டேட்டுக்கு சரியான முறையில் நாங்கள் உடுப்புகளை கொடுப்போம்.
ம்
கூடுதலாக வந்து இந்த வெட்டிங் ஃப்ராக் அதுகள் வந்து வெளிநாட்டுக்காரர் இப்போ ஃபாரினர்ஸ் தான் கூட எடுக்கணும். இந்த ஸ்கர்ட் கல் அந்த லெஹங்கா அதுகள்லாம் நாங்கள் கொரியர்லேயும் போட்டு விட்றோம், அவைக்கு அது பிரச்சனை இல்லை.
ஆஹா ஆஹா
மற்றது சாரி ப்ளவுஸுகள் அதெல்லாம் சொல்கிற டேட்டுக்கு நாங்கள் அடித்து கொடுப்போம்.
ம் இப்போ உங்களோட ஆரம்பத்தில் நீங்கள் என்ன இப்போ உடனே இவ்வளோ பெரிய ஒரு பிரமாணம் வந்து ஆ
இப்போ நாங்கள் இல்லை இல்லை ஆரம்பத்தில் நான் ஒரு ஒரு மெஷின் தான் எடுத்து தைச்சி கொண்டு இருந்தேன். இப்போ கஸ்டமருக்கு வந்து நாங்கள் இப்போ ஒழுங்காக நீட்டான முறையில் கொடுக்குறதால எனக்கு கஸ்டமர் வந்து எப்பயுமே குறையிற இல்லை.
ஆஹா.
டெய்லி எனக்கு ஆர்டர்ஸ் இருக்குது. இப்போ நான் இவ்வளோ மெஷின் எடுத்து இந்த பெரிய இப்போ ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி நாங்கள் உருவாக்கிட்டோம்.
ம்
உருவாக்கி இப்பயும் பிள்ளைகள் வந்து புதுசாக பழகிறதுக்கு கேட்டு கொண்டு இருக்காங்க. நான் எடுத்து பழகி இதை விட பெருசாக கொண்டு வர பிளானிங்கில் தான் இருக்கிறோம்.
அடுத்து ஆ அடுத்து இப்போ பார்த்தோம்னு சொன்னால் இப்போ இருக்க பிள்ளைகள் வந்து ஒரு புது புது மாடல் உடுப்பெல்லாம் தேடிக்கொண்டு போகிறாங்க.
அவன் வந்து இப்போ நெட்டில் எந்த விதமாக என்ன டிசைனில் அவங்க உடுப்பு இறக்கி கொண்டு வந்து எங்கள்கிட்ட தந்தாலும் நாங்கள் உடனே மூணு நாளில் அந்த உடுப்பை நாங்கள் அடிச்சு கொடுப்போம்.
ஆ அதாவது நெட்டில் பார்த்துட்டு ஓகே இந்த மாதிரி எனக்கு உடுப்பு வேணும்னு சொன்னால் உடனே
ஓகே, லெஹங்கா, ஃப்ராக், மற்றது இப்போ ஜீன்ஸ், ப்ளவுஸ், டாப், பிளாசா அப்படி என்ன கேட்டாலும் நாங்கள் அந்த அதே டிசைனுக்கு நாங்கள் தைச்சு கொடுப்போம்.
ஆ தச்சு கொடுக்குறீங்க. ஓகே ஓகே இப்போ இந்த தொழிலில் என்ன மாதிரியான சவால்களுக்கு முகம் கொடுக்குறீங்க?
இப்போ எப்படின்னு சொன்னால் இப்போ தரமான பொருளை கொடுக்கணும்னு சொல்லி கொடுக்குறோம். அடுத்தது விலை குறைவாகவும் கொடுக்கணும். இப்போ புதுசாக வர மாடல்களுக்கு பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் தச்சு கொடுக்கணும்னு சொன்னால் அதுக்கேற்ற மெட்டீரியலை வந்து நாங்கள் தேடி வேண்ட வேண்டி இருக்குது. இப்போ நாங்கள் தூர பிரயாணம் போய் கொழும்பு அங்காள பக்கம் பிரயாணப்பட்டு அதை எடுத்துக்கொண்டு வந்து அதை தைக்கல நிறைய சவால்களை சந்திக்க வேண்டி இருக்குது. சவால் தான் எங்களுடைய வெற்றிக்கு காரணமாக இருக்குது.
Okay super. Okay, இப்போ இவ்வளோ காலம் செய்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ உங்களோட பிஸ்னஸை எந்த அளவுக்கு விஸ்தரிச்சிருக்கிறீங்க?
இப்போ வந்து நாங்கள் கடைகளுக்கு ஃப்ராக் அடித்து போடுறோம். இப்போ யாழ்ப்பாணம், kilinochchi ன்னு நிறைய கடைகளில் எங்களோட உடுப்பு ஃப்ராக்குகள், நெட் ஃப்ராக்குகள் இருக்குது.
ஆஹா
சின்னாக்களுக்கும் அடிக்கிறோம், பெரிய வெட்டிங் ஃப்ராக் அதிலெல்லாம் அடிக்கிறோம். மற்ற இந்த ஸ்கூலுகளில் வந்து இந்த இன்ரோல் ப்ரோக்ராம் அப்படி இந்த டீம் ஃப்ராக்குகள் அதில் அடித்து கொடுக்குறோம்.
ஆ
மற்றது டீச்சர்ஸ் மாதிரி வந்து ஒரே மாதிரி சாரி எடுத்து ப்ளவுஸ் தச்சு அப்படியெல்லாம் செய்து கொடுக்குறோம்.
ஓ
இந்த புலம்பெயர்வு ஆட்கள் வந்து அவை வந்து எங்களுக்கு ஃபாரின்ல இருந்து அவைக்கும் நாங்கள் ஃப்ராக்குகள் அடித்து பார்சல் பண்ணி பார்சல் கொடுக்குறோம்.
பார்சல் கொடுக்குறீங்க. ஓகே சரி. ஓகே அக்கா, இப்போ பார்த்தோம்னு சொன்னால் நிறைய விஷயங்களை உங்களோட கழிச்சிட்டேன். உங்களை தொடர்பு கொள்றதுன்னா எப்படி தொடர்பு கொள்ளலாம்?
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஃப்ராக் வந்து சின்னாக்களுக்கு குத்தாது. இந்த சரியான சாஃப்டான ஒரு மெட்டீரியல் இது. இதில் வந்து நீங்கள் எங்களோட தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் அஞ்சு கலர் வச்சு நாங்கள் உங்களுக்கு டெலிவரி பண்ணுவோம்.
ஓகே,
மற்ற இந்த பிள்ளைகளுக்கு பிளாசா டாப் டியூஷன் பிள்ளைகளுக்கு அது வந்து நீங்கள் எங்களோட தொடர்பு கொண்டீங்கன்னா அது நாங்கள் உங்களுக்கு டெலிவரி பண்ணுவோம். நீங்கள் இதில் பார்த்த எல்லா டிசைன்ஸுமே நீங்கள் கேட்டீங்கன்னா நாங்கள் அந்த உங்களுக்கு சரியான டேட்டுக்கு நாங்கள் உங்களுக்கு செய்து தருவோம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய இலக்கம் வந்து சைபர் எழுபத்தி ஏழு முப்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு நானூற்றி எழுபத்தி ஒன்பது.
நன்றி.
நன்றி.
ஓகே மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் kilinochchi யில் இருக்க ஒரு மினி garment என்று சொல்லலாம். அந்த இடத்துல வந்து பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு தேவையான டிசைன்ஸில் அதான் உடனே அவங்க செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி நிறைய விஷயங்களை இந்த இடத்துல பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. நிறைய பேருக்கு இது பிரயோசனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்கிட்ட சில உடுப்புகள் வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தேடிக்கொண்டிருப்பீங்க. ஸோ இங்கே வந்து நீங்கள் அந்த ஆர்டர் கொடுப்பீங்களா இருந்தால் குறுகிய நாட்களில் குறைந்த விலையில் நீங்கள் வந்து இதை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நிச்சயமாக நிறைய பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்று மற்றொரு காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.